வணக்கம் dpk talks. Sun டிவியில் ராமாயணம் சீரியல் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியல் சன் டிவிலேயே டாப் 3 டிஆர்பி சீரியலில் ஒன்றா இருந்துட்டு வருது. இந்த அளவுக்கு சன்டிவி ரசிகர்களால் ரொம்பவும் கொண்டாடப்படுற சீரியலில் ராமாயணம் சீரியலில் ramar கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின தெரியாத தகவல் தான் பார்க்க போகிறோம். ராமாயணம் சீரியல் ஒரு ஹிந்தி டபுள் சீரியல். இந்த சீரியல் ஹிந்தியில் ஸ்ரீமத் ராமாயன்ற பெயரில் வெளியாச்சு. ஹிந்தியில் ஸ்ரீமத் ராமாயண் சீரியல் ஆகஸ்ட் 2024ஆம் ஆண்டு முடிவடைஞ்சிருச்சு. 310 எபிசோடுகள் ஹிந்தியில் ஒளிபரப்பாயிருக்கு. இந்த சீரியலில் ramar கதாபாத்திரத்தில் நடித்தவரோட உண்மையான பேர் சுஜய். இவர் 1989ஆம் ஆண்டு ஜூன் 6ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்திருக்காரு. இவருக்கு இப்போது 35 வயதாகுது. சுஜய் அவர்கள் தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் மகாராஷ்டிராவில் தான் படிச்சிருக்காரு. இவர் ஸ்கூல் படிக்கும்போதே நடிப்பில் அதிக ஆர்வம் கொண்டவர். இதனால் இவர் அனுபவம் கேரன்ற ஒரு பிரபல நடிகரோட கூத்துப்பட்டறையில் நடிப்பும் கற்றுக்கிட்டாரு. மாடலிங்லேயும் ஆர்வம் கொண்ட சுஜய் அவர்கள் பல நிகழ்ச்சிகளையுமே கலந்துருக்காரு. இதே போல் இவர் பல விளம்பர படங்களையுமே நடிச்சிருக்காரு. டைட்டன் வாட்ச், பைக், ஃபேர்னஸ் கிரீம்னு பல விளம்பர படங்களையுமே சுஜய் அவர்கள் நடிச்சிருக்காரு. சுஜய் அவர்கள் 2010ஆம் ஆண்டு தான் முதல் முறையாக மீடியாவில் அறிமுகமாகறாரு. இவர் மிலாகி ஜோடின்ற சீரியலில் காந்தின்ற கதாபாத்திரம் மூலயமா முதல் முறையாக சீரியலில் அறிமுகமாகறாரு. இதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட சீரியல்களில் இவர் நடிச்சிருக்காரு. இதே போல் ramar, விஷ்ணு போன்ற கதாபாத்திரங்கள்லேயுமே இவர் ரொம்பவும் சிறப்பாக நடிப்பார். அப்படி தான் இவருக்கு ஸ்ரீமத் ராமாயண் சீரியல்லையுமே நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. ராமாயணம் சீரியலில் இவர் எவ்வளோ சூப்பராக நடிச்சிருந்தாருன்ற மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்கள்.